தமிழ்நாடு மீண்டும் அமலாக்கத்துறையோட வளையத்துக்குள்ள வந்திருக்குது. மீண்டும் திமுக அமைச்சர் வந்து குறிவைக்கப்பட்டு இருக்கிறார்.
ஏறக்குறைய 4ஆம் தேதி வந்திருக்க வேண்டிய ஒரு வழக்கு இப்போது வரும் 14ஆம் தேதி அது பட்டியலிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு சூழலில்தான் அமலாக்கத்துறையினரின் சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது.
ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் 10 ரூபா வாங்குறாங்க. இது எங்க போகுதுன்னு கேட்டா மேலிடத்துக்கு போகுது அப்படிங்கிறாங்க. மேலிடம் எங்க இருக்குது? senthil balaji தான். senthil balaji ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இன்னும் திருந்தல.
அவர் வெளிவந்தவுடன் ஒரு பெரிய அறிக்கையை வந்து அவருக்கான பெரிய ஒரு நற்சான்றிதழை அறிக்கையாக வெளியிட்டார். அதில் ஒரு பெரிய ஒரு அவர் வந்து ஒரு தியாக தலைவராக குறிப்பிட்டு இருந்ததை கூட நம்ம பார்த்தோம். அதன் மீது கூட நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது.
ஏன்னா senthil balaji வெளியில இருந்தாருன்னா மேற்கு மாவட்டத்தை முழுவதுமே வந்து திமுக அதன் கூட்டணி கட்சிகள் கைப்பற்றிடுவாங்க. அதை வந்து EPS வந்து மேலிடத்துக்கு சொல்லி செந்தில் பாலாஜியை மறுபடியும் உள்ள போட்டாதான், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியை மறுபடியும் உள்ள போட்டாதான்.
குற்றம் செய்யாதவர்களை அமலாக்கத்துறையால் கைது செய்துவிட முடியாது. அமலாக்கத்துறையினரின் சோதனையும் மேற்கொள்ள முடியாது. ஒரு அர்த்தமே இல்லாமல் ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு வெறுமனே சோதனை எல்லாம் நடத்திவிட முடியாது. சோதனை அவர்கள் செய்யவும் மாட்டார்கள்.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வணக்கம் தாஸ்.
வணக்கம். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்டோபர் தாஸ் அன்பு வணக்கங்கள்.
இந்த தமிழ்நாடு மீண்டும் அமலாக்கத்துறையோட வளையத்துக்குள்ள வந்திருக்குது. மீண்டும் திமுக அமைச்சர் வந்து குறிவைக்கப்பட்டு இருக்கிறார். இது என்ன நடக்குது, எப்படி பார்க்கலாம் இதை?
மீண்டும் அமலாக்கத்துறை வளையத்திற்குள் தமிழ்நாடு, தமிழகத்தின் மிக முக்கியமான ஒரு அமைச்சர் senthil balaji அவருடைய நண்பர்கள் கரூரில் அவருடைய நண்பர்கள் இல்லத்தில் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட அமலாக்கத்துறையினரின் சோதனை, சென்னையிலும் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினரின் சோதனை நடைபெற்று முடிந்தது. இன்னும் ஒரு சில இடங்களில் நடைபெற்று வருகிறது என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக tasmac அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினரின் சோதனை நடக்குது. இதற்கு முன்னதாக அமைச்சர் senthil balaji அவர் மீது 2 வழக்குகள். ஒன்று அந்த வேலை வாங்கி தருவதாக அந்த மோசடி வழக்கில் சென்னை முதன்மை MP எம்எல்ஏக்களை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் தமிழக அரசால் நடத்தப்படுகின்ற, தமிழக அரசின் காவல்துறையால் நடத்தப்படுகின்ற ஒரு வழக்கு. மற்றொன்று பண பரிவர்த்தனை மோசடி வழக்கு. அது அமலாக்கத்துறையினரால் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடத்தப்படுகின்ற 2 வழக்கு. இதுல இந்த வழக்கில் தான் 15 மாத சிறைவாசத்திற்கு பிறகு senthil balaji வெளியில் வந்தார். அதன் மீதே நிறைய விமர்சனங்கள் தொடர்கிறது. நம்ம அதை பார்க்கிறோம். குறிப்பாக நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பல்வேறு அமர்வுகளில் உங்களுக்கு ஜாமீன் வழங்கிய மறுநாளே நீங்கள் அமைச்சராக தொடர்கிறீர்கள், இது வந்து சரியா நியாயமா என்ன போன்ற பல்வேறு கேள்விகளையும் கருத்துக்களையும் முன்வைத்து வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த சூழலில்தான் தற்போதும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் ஒரு முறையீடை வைத்திருக்கிறது. அந்த வழக்கு வந்து ஏறக்குறைய 4ஆம் தேதி வந்திருக்க வேண்டிய ஒரு வழக்கு இப்போது வரும் 14ஆம் தேதி அது பட்டியலிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு சூழலில்தான் அமலாக்கத்துறையினரின் சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. அப்ப நம்ம இது எல்லாத்தையுமே தொடர்பு படுத்தி தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது.
உண்மைதான். இப்ப வந்து அம்மா senthil balaji வந்து உடனே வந்து அமைச்சர், அதாவது ஜாமீன்ல வெளியில வந்த உடனே வந்து நீங்க அமைச்சர் பதவி ஏத்துக்கிட்டீங்களே அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டதாக நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனாலும் நிறைய பேர் சொல்ற மாதிரி, அதாவது வந்து எதிர்கட்சிகள் நிறைய பேர் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா, இன்னும் senthil balaji திருந்தின பாடா இல்லையே. ஏன்னா இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கடந்த வாரம் தேனியில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்றாரு என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு வந்து 1 கோடி மது பாட்டில்கள் விற்கிது. 1 கோடி மது பாட்டிலுக்கு ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் 10 ரூபா வாங்குறாங்க. இது எங்க போகுதுன்னு கேட்டா மேலிடத்துக்கு போகுது அப்படிங்கிறாங்க. மேலிடம் எங்க இருக்குது? senthil balaji தான். senthil balaji ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இன்னும் திருந்தல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதே தான் அண்ணாமலை சொல்றாரு. உண்மையிலேயே என்ன நடக்குது? இந்த சோதனைங்கிறது செந்தில் பாலாஜியை குறி வச்சுதானா, இல்ல திமுக அரசையே குறி வச்சு நடத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையா பார்க்கலாமா? என்ன இதோட பின்புலம் என்ன அப்படிங்கிறது தகவல் சொல்லுங்க.
இல்ல, அதுதான் நம்ம நம்ம அது தொடர்பாக நம்ம பார்க்கும் பொழுதுதான் இந்த ஒரு senthil balaji மீது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத அந்த பண பரிமாற்ற வழக்கு அமலாக்கத்துறையினரால் நடத்தப்படுகின்ற அந்த வழக்கில் தான் தற்போது ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். வெளிவந்த மறுநாளே அமைச்சராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். மின் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக தொடர்கிறார். நீங்க அந்த TASMAC கில் நடக்கும் ஊழல் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டதை நீங்களும் சுட்டிக்காட்டியுள்ளீர்கள். இது லோக்கல் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் அமலாக்கத்துறையோட நெருக்கடி என்பது உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடரப்பட்ட அந்த முறையீட்டு மனுக்கு இடையில் தான் இப்போது நடக்கிறது. இதில் அரசியல் இருக்கிறதா என்றால் உறுதியாக இல்லாமல் இல்லை. ஆளும் அரசாங்கத்தை குறிவைக்கிறார்களா என்றால் இல்லாமல் இல்லை. இன்ஃபுளுயன்ஸ், அரசியல் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸ் இருக்குதா அப்படின்னா இல்லாமல் இல்லை. ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதை நம்ம வந்து, அதாவது senthil balaji நல்லவர் அல்ல, அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, நீதிமன்றம் தான் தீர்ப்பு வழங்க வேண்டும். அதற்கிடையில் அவர் வகிக்கக்கூடிய துறையில் நடைபெறும் ஊழல்கள் நிறைய தகவல்கள் வந்து வந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அதனால் செந்தில் பாலாஜியும் குற்றமற்றவருடைய நீதிமன்றம் சொல்ல வேண்டும். இருப்பினும் அவர் மீது தொடரக்கூடிய நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்குது, அது ஒருபுறம் இருக்கட்டும். ஆனா இந்திய ஒன்றிய அந்த பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே தங்களுடைய இந்த விசாரணை அமைப்புகள், குறிப்பா அந்த புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி மற்றும் இடி ஆகியவற்றை எதிர்கட்சிகளின் தலைவர்கள் மீதோ அல்லது அக்கட்சிகளின் நிர்வாகிகள் மீதோ ஏவி அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் போக்கை கட்டவிழ்த்து விடுகிறது என்பதும் நாடு அறிந்ததுதான். அது வந்து நீங்க இந்த மாநிலம் அந்த மாநிலம் என்று இல்லாதபடி ஏறக்குறைய கேரளாவில் ஆரம்பித்து மைசூரு, டெல்லி மதுபான கொள்கையாக இருக்கட்டும், அல்லது ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் நிலம் வாங்கி விவகாரத்தில் அந்த மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், இதுல இரண்டு முதலமைச்சர்கள், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மற்றும் டெல்லி முதலமைச்சர் மீதே அமலாக்கத்துறையோட வழக்குகள் பாய்ந்தது. தெலுங்கானாவின் முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகரராவின் மகளும் சட்டமன்ற மேலவை உறுப்பினருமான கவிதாவையும் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் 2024 மார்ச் மாதம் அமலாக்கத்துறை கைது செய்தது. அதே மாதிரி மராட்டியத்தில் ஊழல் நடைபெற்றதாக சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியை சேர்ந்த சஞ்சய் ராவத் அவர் மீது இந்த வழக்கு பதியப்பட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சுரங்கங்களை குத்தகை விடுவதில் பெரும் முறைகேடு நடந்ததாக சமாஜ்வாதி 2019ஆம் ஆண்டு சமாஜ்வாதி கட்சியின் தலைவரும் உத்தரப்பிரதேசத்தின் எதிர்கட்சி தலைவருமான அகிலேஷ் யாதவை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நேரில் ஆஜராகுமாறு அவர் கடைப்பாணை அனுப்பியது ஒன்றிய புலனாய்வுத்துறை. அதே போல மேற்கு வங்கம், கொல்கத்தாவில் உள்ள அரசு பள்ளிகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றுக்கொண்டு முறைகேட்டில் ஈடுபட்டதாக திரிணாமுல் காங்கிரசின் மூத்த தலைவர் மமதா பானர்ஜியோட மருமகன் அபிஷேக் பானர்ஜி, அவரது மனைவி ருஜிரா பானர்ஜியை கண்காணிப்பு வளையத்திற்கு கொண்டு வந்தது புலனாய்வுத்துறை மற்றும் அமலாக்கத்துறை. அதே மாதிரி பீகாரில் நில மோசடி வழக்கில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் அவரை வந்து விசாரணை வளையத்துக்கு கொண்டு வந்தது. அசாமோட தற்போதைய முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா முன்னதாக காங்கிரஸ் அரசில் சுகாதார அமைச்சராக இருந்தவர். ஸோ இப்படி நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் அமலாக்கத்துறை இன்னும் ஒரு நீண்ட நெடிய பட்டியல் இருக்கிறது பத்மநாபன்.
உண்மைதான்.
அப்போ ஆனா இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது மாநில கட்சிகள் அவர்களது தலைவர்களையும் அவர் தம் கட்சி நிர்வாகிகளையும் அவர் தம் குடும்பத்தினரையும் எப்படியெல்லாம் பாஜக அரசு பழிவாங்கி கொண்டு வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இதுவும் வந்து நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இப்படியான விமர்சனங்கள், இப்படியான கருத்துக்கள், இப்படியான குற்றச்சாட்டுகள் அமலாக்கத்துறை மீது, பாஜக மீது தொடர்வதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு விவகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு செல்வாக்கான அமைச்சராக வலம் வந்தவர் அமைச்சர் senthil balaji.
ம்.
15 மாதங்கள் சிறைவாசத்தை முடித்து தற்போது ஜாமீனில் இருக்கிறார். இப்போதுதான் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை அந்த முறையீடு இப்ப 14ஆம் தேதி அந்த வரக்கூடிய வழக்கு. ஸோ இந்த ஒரு சூழல்ல தான் இந்த வழக்கு வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனா இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்பது, ஏன்னா இது நம்ம சொல்ல, உச்சநீதிமன்றம் பல்வேறு அமர்வுகளில் மீண்டும் மீண்டும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறது.
ம். ம்.
நாங்கள் ஜாமீன் தந்த மறுநாளே நீங்கள் அமைச்சராக தொடர்வதா, இது சரியா, இது தர்மமா? அதாவது சட்ட ரீதியாக அவர் தொடரலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் தார்மீகம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? முதலமைச்சர் வந்து உடனே அவர் வந்து அவர் வெளிவந்தவுடன் ஒரு பெரிய அறிக்கையை வந்து அவருக்கான பெரிய ஒரு நற்சான்றிதழை அறிக்கையாக வெளியிட்டார். அதில் ஒரு பெரிய ஒரு அவர் வந்து ஒரு தியாக தலைவராக குறிப்பிட்டு இருந்ததை கூட நம்ம பார்த்தோம். அதன் மீது கூட நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது. ஸோ இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த வழக்கு என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. நீங்க குறிப்பிட்டபடி 2026 சட்டமன்ற தேர்தல் ஏறக்குறைய 12-13 மாதங்களில் வரக்கூடிய நிலையில் மீண்டும் ஒரு அழுத்தத்தை திமுகவை நோக்கி நகர்த்தி இருக்கிறதா, அல்லது உண்மையில் குற்றம் செய்த பட்சத்தில் குற்றவாளியாக்கிய இடத்தில் செந்தில் பாலாஜியின் மீது இந்த நெருக்கடி உருவாகி இருக்கிறதா? செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, அவர் மற்றொரு திமுக எம்பியான ஜெகத் ரட்சகன் அமலா அலுவலகத்திலும் மற்றும் நிறைய 2-3 மதுபான ஆலை அலுவலகங்களிலும் இது வந்து இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றிருக்கு. ஏன்னா குறிப்பா 19க்கும் அதிகமான தனியார் மதுபான ஆலைகள் இருந்தும் கூட திமுக நபர்களால் அல்லது திமுகவோட தலையீட்டில் நடத்தப்படுகின்ற, அது முக்கிய பிரமுகர்களால் நடத்தப்படுகின்ற அந்த மதுபான ஆலைகளில் இருந்து தான் தமிழ்நாடு அரசு tasmac வந்து பெருமளவில் அந்த மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுகிறது, இதில் முறைகேடு நடக்கிறது அப்படின்ற இடத்தில் தொடங்கி நீங்க குறிப்பிட்ட மாதிரி 1 கோடி பாட்டில்கள் ஒரு நாளைக்கே 100 கோடிக்கும் அதிகமாக மது விற்பனை ஆகி கொண்டிருக்கக்கூடிய TASMACகில் நிறைய முறைகேடுகள் நடைபெற்று வருவதாக தொடர்ச்சியான புகார்கள். இப்படியான நிலையில்தான் இந்த அமலாக்கத்துறையோட சோதனைகள் நம் நடந்து வருவதை பார்க்கிறோம் பத்மநாபன். இதில் அரசியலும் இருக்கிறது, குற்றமும் இருக்கிறது என்பதுதான் தற்போது நாம் காணக்கூடிய நிலை.
இல்ல நான் என்னன்னா இல்ல என்னன்னா, நான் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க வந்து பாஜக கூட கூட்டணி சேர்றதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ரெடியா தாங்க இருக்கிறாரு. ஆனா என்னன்னா, இப்ப மற்ற மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து இப்ப கூட்டணி அமைச்சு போட்டியிட்டோம்னா மற்ற மேற்கு மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள்ல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா திமுக ஒரு 10 இடத்துல வந்துச்சுன்னா அதிமுக ஒரு 10 இடத்துல வரும் அப்படின்னு கொஞ்சம் ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனா senthil balaji வெளியில இருந்தாருன்னா மேற்கு மாவட்டத்தை முழுவதுமே வந்து திமுக அதன் கூட்டணி கட்சிகள் கைப்பற்றிடுவாங்க. அதை வந்து EPS வந்து மேலிடத்துக்கு சொல்லி செந்தில் பாலாஜியை மறுபடியும் உள்ள போட்டாதான், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியை மறுபடியும் உள்ள போட்டாதான் மேற்கு மாவட்டங்களை முழுவதும் இல்ல வந்து இந்த திமுக மற்ற மாவட்டங்கள மாதிரி திமுக 10 அதிமுக 10 அந்த லெவலுக்காவது வந்து மேற்கு மாவட்டங்கள்ல அதிமுக அதன் கூட்டணி கட்சிகள் வர முடியும். ஒருவேளை பாஜக கூட்டணியில வருது அப்படின்னா அதுக்கான ஒரு ஹிண்டு தான் இது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுற போது ஒரு தகவலை சொல்றாரு. ஸோ இது வந்து உண்மையா இருக்குமா? ஏன்னா அவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் தான், அவருமே வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் சொல்றதை வந்து அப்படியே ஏத்துக்கிறவும் முடியல. இது இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா எப்படி?
பத்திரிகையாளர்களாக நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், நமக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் நம்ம பேசுறோம் பத்மநாபன். இது வந்து இது இருக்கலாமா இல்லையா என்ற விவாதத்தை கடந்து இதில் பின்னால் அரசியல் இல்லை அப்படின்னா நம்ம புறந்தள்ளி விட முடியாது. பாஜகவின் அரசியல் இருக்கத்தான் செய்கிறது என்றுதான் நான் நீண்ட நெடிய பட்டியல் நான் உங்களுக்கு சொன்னது. ஒரு பானை சூற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் தான் சில உதாரணங்களை நான் சொன்னேன். அது நிறைய நீண்ட நெடிய பட்டியல் இருக்கு இந்தியாவில். குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களில் எதிர்கட்சிகளை குறிவைத்து அந்த தலைவர்கள், அதன் நிர்வாகிகள், தலைவர்களின் குடும்பத்தினரை குறிவைத்து நடத்தப்படுகின்ற இந்த சோதனைகள் எல்லாமே நம்ம நிறைய இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது உறுதியா இதுல அரசியல் இல்லாமல் இல்லை. 26 சட்டமன்ற தேர்தலை முன்வைத்தும் இப்படியான நகர்வுகள் நடத்தப்படலாம், மறுப்பதற்கில்லை. இருந்தாலும் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, 14ஆம் தேதி வரக்கூடிய அந்த விசாரணை, அதன் பிறகு உச்ச நீதிமன்றம் என்னவெல்லாம் சொல்ல போகிறது என்பதை பொறுத்து தான் இதோட அடுத்த கட்ட நகர்வுகள் நமக்கும் தெரிய வரும். பத்மநாபன், எது எப்படியோ, அதாவது மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இங்க குற்றம் செய்யாதவர்களை அமலாக்கத்துறையால் கைது செய்துவிட முடியாது, அமலாக்கத்துறையினரின் சோதனையும் மேற்கொள்ள முடியாது. ஒரு அர்த்தமே இல்லாம ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு வெறுமனே சோதனை எல்லாம் நடத்திவிட முடியாது, சோதனை அவர்கள் செய்யவும் மாட்டார்கள். அப்போ இந்த இரண்டு விஷயமும் இருக்கிறது. தவறும் செய்கிறார்கள், தட்டியும் கேட்கிறார்கள். ஆனால் தவறு செய்பவர்கள் உறுதியாக தண்டிக்கப்படுகிறார்களா, அதில் அரசியல் இருக்கிறதா இல்லையா என்றால் அரசியலும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த ஒரு சோதனை 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இன்னும் 12-13 மாதங்கள் இருக்கிறது. இருந்தாலும் தற்போதைய ஆரம்பித்து விட்டார்கள். இது எந்தெந்த வடிவங்களில் யார் யாரை நோக்கி போக போகிறது என்பதும் இன்னும் கொஞ்சம் நாட்களில், கொஞ்சம் சில வாரங்களில் தெரிந்துவிடும். பத்மநாபன்,
அதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, கடந்த அதிமுக ஆட்சியின் போது வந்து தலைமைச் செயலகத்துல வந்து சோதனை நடந்துச்சு. அப்போ வந்து இதே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், தமிழ்நாட்டுக்கே ஒரு பேரிழக்கு ஏற்படுத்திட்டாங்க அதிமுக, தலைமைச் செயலகத்திலே வந்து சோதனை நடத்துற அளவுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து போட்டாரு. இப்ப அதே வந்து இன்னைக்கு வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இப்ப வந்து அண்ணாமலை அதே கேள்வியை முன் வச்சு கேட்கிறாரு. எப்பா அப்ப வந்து சொன்னீங்களே, அப்பா அப்ப சொன்னீங்களே நீங்க வந்து தலைமைச் செயலகத்துல நடந்தது தமிழ்நாட்டுக்கே இழுக்குன்னு, இப்ப நடக்கிறது தமிழ்நாட்டுக்கு இழுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கிறாரு. அவர் கேட்கிற கேள்வியிலே என்ன தப்பு இருக்குது?
அண்ணாமலை மட்டுமல்ல, அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட இந்த கருத்தை பதிவு செய்கிறார். அரசு நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை வெட்கக்கேடானது அப்படின்னு இந்த கருத்தை பதிவு செய்கிறார். அதே அதிமுக ஆட்சியின் போதுதான் நீங்கள் குறிப்பிட்ட தலைமை செயலாளர் அறையிலே இவ்வாறு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போதும் இது வெட்கக்கேடானது என்று அப்போதைய எதிர்கட்சி, தற்போதைய ஆளும் கட்சியினரால், ஆளும் கட்சி தலைமைகளால் அது விமர்சிக்கப்பட்டதுதான். அது மட்டுமல்லாது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட திருவாரூரில் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதால் தான் ஏஜென்ட் மூலம் இவ்வாறு நடத்தப்படுகின்றன. அதாவது இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பதே தமிழகத்தில் தற்போது இந்த மும்மொழி கொள்கை என்ற மறைவில் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதை தமிழகம் தொடர்ச்சியாக வலுவாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற நிலையில்தான் மிக முக்கியமான ஒரு அமைப்பை வைத்து இவ்வாறான செயல்களில் ஈடுபட்டு வருகிறது ஒன்றிய அரசு என்ற குற்றச்சாட்டை துணை முதலமைச்சர் உதயநிதியும் வைத்திருக்கிறார்.
இல்ல, அப்படி பார்த்தா இப்ப நீங்க வந்து மும்மொழி கொள்கைனாலதான் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்துறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல பல்வேறு பிரச்சனைகள் போது இப்படிதான் ஒண்ணு ஒண்ணா வந்து டைவர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. திசை மாற்றுறதுங்கிறது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நீங்க சொல்றீங்க, ஏற்கனவே சொன்னாங்க வந்து தலைமைச் செயலகத்துல வந்து சோதனை நடந்தது வந்து அசிங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப இங்க வந்து tasmac தலைமை அலுவலகத்துல நடந்த சோதனை அந்த அசிங்கம் தான் மறக்கிறதுக்காண்டி உதயநிதி இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது இல்ல?
நம்ம தொடர்ந்து இதை பார்க்கிறோம் இல்லையா? ஆளும் கட்சியாக இருக்கும்பொழுது ஒரு கருத்து, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு கருத்து, இதெல்லாமே பரஸ்பரமா ஒவ்வொரு சோதனையின் போதும் இரண்டு கட்சிகளுமே மாற்றி மாற்றி வைக்கிற விமர்சனங்கள் தான் பத்மநாபன். நம்ம அதை தான் முன்னுமே பேசிட்டு வரோம். நான் ஒரு பெரிய நம்ம பட்டியல் வாசிச்சோம், இருக்கக்கூடிய கள நிலவரம் தெரிகிறது, நீதிமன்றத்தின் கருத்துக்கள், நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, அமலாக்கத்துறை மீது தொடர்கிற விமர்சனங்களும் இருக்கிறது. அமலாக்கத்துறை யார் யார் யாரெல்லாம் போய் வந்து அவர்கள் நடவடிக்கை வளைத்துக் கொண்டு வருவார்கள் என்பதையும் நம்ம பார்த்தோம். அதனால இதன் மீது தொடர்கின்ற எல்லா கருத்துக்களும் எல்லா விமர்சனங்களும் தொடர்கதையாகி கொண்டுதான் இருக்கிறது. முழுமையான தகவல் அல்லது முழுமையான நீதி என்பது கிடைக்க வேண்டும், கிடைக்குமா என்று நாமும் பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் விவாதிக்கலாம். தங்கள் வருகைக்கும் கருத்துக்கும் நன்றி தாஸ்.
நன்றி பத்மநாபன்.